அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். நாளும் ஒரு பாட்டு. தலைப்பு: தற்பெருமை பேசாதே. தற்பெருமை பேசி தரணியில் நீ வாழ்ந்தால், தற்பெருமை பேசி தரணியில் நீ வாழ்ந்தால் நற்பெயரை இழந்திடுவாய், நலிந்தபடி வாழ்ந்திடுவாய். தற்பெருமை பேசி தரணியில் நீ வாழ்ந்தால் நற்பெயரை இழந்திடுவாய், நலிந்தபடி வாழ்ந்திடுவாய். சுயநலமாயிருந்தாலும் சொந்த பந்தம் வெறுத்து விடும். சுயநலமாயிருந்தாலும் சொந்த பந்தம் வெறுத்து விடும். பொதுநலமாய் நீ இருந்தால் பந்த பாசம் பெருகிவிடும். சுயநலமாயிருந்தாலும் சொந்த பந்தம் வெறுத்து விடும். பொதுநலமாய் நீ இருந்தால் பந்தபாசம் பெருகிவிடும். அன்புடனே அரவணைத்து பண்புடனே நீ வாழ்ந்தால், அன்புடனே அரவணைத்து பண்புடனே நீ வாழ்ந்தால் அன்பு கொண்ட நெஞ்சமெல்லாம் ஆசையுடன் உனை வாழ்த்தும். அன்பு கொண்ட நெஞ்சமெல்லாம் ஆசையுடன் உனை வாழ்த்தும். அறநெறியை கடைபிடித்து அன்றாடம் நீ மகிழ்ந்தால், அறநெறியை கடைபிடித்து அன்றாடம் நீ மகிழ்ந்தால் ஆண்டவனும் அதை பார்த்து அகம் மகிழ்ந்து அருள்வானே. ஆண்டவனும் அதை பார்த்து அகமகிழ்ந்து அருள்வானே. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.